மாடமதில் சூழ் கபிலை வஸ்தெனும் கூடல் மாநகர் கூறுதுகான் பல்லாண்டே. ஆடகச் செம்பொன் அணிதிகழ் மார்பின் இளைஞரும் இளைஞியர்களும் கூறுவர் பல்லாண்டே. பூடகந் தவிர்த்திங்கு தம்மப் பொன்மொழி யாவர்க்குமாமென நீ மொழிந்ததுன்னி பாருணி பாடுதுகான் ஊருணி பல்லாண்டே. காடதர் குகை ஸ்தாவர ஜங்கமாதிகள் தம்மொடு அருவியும் நதிகளும் நினக்கே பாடுவ பல்லாண்டே. மாடமதில் சூழ் கபிலை வஸ்தெனும் கூடல் மாநகர் கூறுதுகான் பல்லாண்டே. ஆடகச் செம்பொன் அணிதிகழ் மார்பின் சாக்கிய இளைஞர் இளைஞ்சிகளும் கூறுவர் பல்லாண்டே. பூடகந்தவிர்த்திங்கு தம்மப் பொன்மொழி யாவர்க்கும் ஆமென நீ மொழிந்ததுன்னி ஊருணி பாடுதுகான் பல்லாண்டே. காடதர் குகை ஸ்தாவர ஜங்கமாதிகள் தம்மொடு அருவியும் நதிகளும் நினக்கே பாடுவ பல்லாண்டே. தீர்க்கமிகும் தெளிந்தமிழ் தன்ன திரிபிடக போதங்கள் மொழிந்தார்க்கே கூறுதும் பல்லாண்டே. தீர்க்கமிகும் தெளிந்தமிழ் தன்ன திரிபிடக போதங்கள் மொழிந்தவர்க்கே கூறுதும் பல்லாண்டே. என் வகை மார்க்கம் தந்திங்க மதுமயக் கறுப்பான் தனக்கே மங்களங்கள் கூறி பாடுதும் பல்லாண்டே. மயக்கரும் தான் தமக்கு மங்களங்கள் கூறி பாடுதும் பல்லாண்டே. ஆர்கடல் வண்ணத்து அரசர்க்கரசே அறவாளி உருட்டும் அருந்ததி குலத்துதித்த ஆதிநாதர்க்கே கூறுதும் பல்லாண்டே. போர் தொழில் விடுத்து மாந்தர் ஏர் தொழில் தொடங்கற்கு ஞானம் இசைத்தார்க்கே நெல் தூவி பாலன்னம் செய்து படைத்தே பாடுதும் பல்லாண்டே. தீர்க்கமிகும் தெளிந்தமிழ் தன்ன திரிபிடக போதங்கள் மொழிந்தார்க்கே கூறுதும் பல்லாண்டே. என் வகை மார்க்கம் தந்திங்கமது மயக்கறுப்பான் தனக்கே மங்களங்கள் கூறி பாடுதும் பல்லாண்டே. ஆர்கடல் வண்ணத்து அரசர் அரசர்க்கே அறவாளி உருட்டும் அருந்ததி குலத்துதித்த ஆதிநாதர்க்கே கூறுதும் பல்லாண்டே. போர் தொழில் விடுத்து மாந்தர் ஏர் தொழில் தொடங்கற்கு ஞானம் இசைத்தார்க்கே நெல் தூவி பாலன்னம் செய்து படைத்தே பாடுதும் பல்லாண்டே. என்னில் உபாசிகைகளும் உபாசகர்களும் காகபதிகளும் நினக்கே பாடுவர் பல்லாண்டே. அண்ணல் நினது திருமொழி நினைவேற்று உலகுக்கருளும் ஆனந்த மகா தேரர்க்கும் பல்லாண்டே.
விண்ணில் உளார்களும் விரும்பி பூமாரி பெய்தே வேட்பர் நின்மொழி கேட்பதற்கேவென சாரிபுத்த மகா தேரரும் பாடுவர் பல்லாண்டே. மண்ணில் உளார் எலாம் மாதிகை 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 என்றே நினது மலரடி பணிந்துன் நீதி வாழ்கவெனப் பாடுவர் பல்லாண்டே. ஆதி அந்நாள் நீ நடந்து அறமுரைத்த சாரநாத் திருநகரும் கூறுது பல்லாண்டே. ஜோதி மிகுநின் எழில்முகங் கண்டு மகிழ்ந்து மனம் பரப்பி ஏடவில் தாமரைகள் பாடுவன பல்லாண்டே. நீதி நிகழ்த்தும் நின் திருவடிகள் தாங்கி நெஞ்சு மகிழும் நிலவு மகளும் பாடுவாள் பல்லாண்டே. மாதிகச் சுடரே மரகத வண்ணத்து மாதவ மணிகடல் தானும் அலைவாய் ஆயிரம் திறந்தசைத்து பாடுது நினக்கே பல்லாண்டே. சாக்கிய குலத்தில் தாம் உதித்தே சாரநாத்தனில் தம்மம் மொழிந்த ததாகதனை சாக்கிய குலத்தில் தாம் உதித்தே சாரநாத்தனில் தம்மம் மொழிந்த ததாகதனை வீக்கிய தோளும் விழித்து கொண்ட வால் விழிகளும் கொண்டார்தமை பல்லாண்டு பாடுதற்கே பாக்கியம் தந்தார் என்றே திருப்பாத பங்கய மலைகள் நன்னி பாடுதுமே. சீர்தூக்கி நடுவிகளாது செஞ்சொல் நீதி பரப்பும் அசோகராஜர் போற்றும் சாக்கிய சிம்ஹருக்கே கூறுதும் பல்லாண்டே. சாக்கிய குலத்தில் தாமுதித்தே சாரநாத்தனில் தம்மம் ஒளிந்த ததாகதனை வீக்கிய தோளும் விழித்து கொண்ட வால்விழிகளும் கொண்டார்தமை பல்லாண்டு கூறுதற்கே பாக்கியம் தந்தார் என்றே திருப்பாத பங்கய மலைகள் நன்னிப்பாடுதுமே. சீர்தூக்கி நடுவிகளாது செஞ்சொல் நீதி பரப்பும் அசோகராஜர் போற்றும் சாக்கிய சிம்ஹருக்கே கூறுதும் பல்லாண்டே.